ஒரு பெண்ணானவள் மகாலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுறதுனால வீட்டில் வந்து தினசரி பெண்கள் வந்து சமையல் அறையில, பூஜை அறையில விளக்கேற்றும் போது சில முக்கியமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து கடைபிடிச்சு வந்தோம்னாவே போதும். வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள்லாம் குறைந்து அந்த வீட்டில் வந்து தெய்வீகத்தன்மை வந்து பெருக துவங்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் விலகும். வீட்டில் பண வரவு அதிகரிக்க சில விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம்னாவே போதும். முதல்ல காலையில, அதாவது அதிகாலையில பெண்கள் வந்து எழுந்திருக்க பழகணும். ரொம்ப எழுந்திருக்கிறது கஷ்டம்தான். எழுந்திருச்சு பழகிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஈஸியாயிடும். அதிகாலையில எழுந்ததுமே முதல்ல வந்து உள்ளங்கையே கற்பக விருட்சம் இருக்கு இல்லையா, அதை பார்க்கணும். இல்லைன்னா மகான்கள் படம், இல்லை மகாலட்சுமி படம், இதை பார்க்கணும். உள்ளங்கையை பார்த்தோம்னாவே நம்ம போதும். உள்ளங்கையில முப்பெரும் தேவிகளாகிய மகாலட்சுமி, சரஸ்வதி, பார்வதி மூன்று தேவிகளும் அதுல இருக்கிறதுனால அதை பார்த்தோம்னாவே போதும், நல்லது நடக்கும். அடுத்தது காலை கடன்களை முடிச்சுட்டு முகம் கழுவி பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வாச தெளிக்கணும். முகம் கூட கழுவாம நெத்தியில பொட்டு கூட இல்லாம போய் வாச தெளிச்சு பிரயோசனமே இல்லை. வாசக்கதவு தெளிக்கும் போது நம்ம ஏற்கனவே என்னுடைய பதிவுல எதை சொல்லி திறக்கணும் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். வரலட்சுமியே நமக, வரலட்சுமியே போற்றி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் கதவை திறக்கணும். அதுக்கப்புறம் காலையிலேயே எழுந்ததும் குளிச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. தீட்டு காலங்கள்ல கண்டிப்பா குளிக்கணும். ஆனா மற்ற டைம்ல முடியுது, நேரம் இருக்கு அப்படிங்கிறவங்க குளிக்கலாம். குளிக்க முடியல, வீட்டுல நிறைய வேலைப்பளு அப்படின்னு நினைக்கிறவங்க முகம் கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்க மற்ற வேலைகளை செய்ய ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சப்புறம் முதுகு பகுதியை முதல்ல துடைக்கணும், அப்புறம் தான் முகம் துடைக்கணும். அதற்கு காரணம் வந்து ஏற்கனவே நான் பதிவுல கூட சொல்லியிருக்கேன். அதாவது அக்கா தங்கையான ஸ்ரீதேவியும் மூதேவியும் வந்து முதல்ல யார் உட்கார்றது அப்படிங்கிற போட்டி வருமா. அக்கா முதல்ல ஃபர்ஸ்ட் உட்காரட்டும் அப்படிங்கிறதுனால அக்கா வந்து முதல்ல வந்து முதுகு துடைக்கிறப்ப முதுகுல உட்காந்துருவாங்க. அப்புறம் நம்ம முகத்தை துடைக்கிறப்ப ஸ்ரீதேவி வந்து நம்ம முகத்துல அமருவாள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து குளிச்சு முடிச்சப்புறம் நம்ம பூஜை அறையில விளக்கேற்ற போறோம். விளக்கேத்துறப்ப அந்த தலை குளிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த தலையை வந்து கட்டாம அப்படியே அவிழ்த்து போட்டுக்கிட்டு விளக்கேற்றவே கூடாது. விளக்கேற்றும் போது சிரிச்ச முகத்தோட விளக்கேற்றணும். அப்பதான் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாள். கிழக்கு பார்த்து விளக்கேற்றணும், இல்லை வடக்கு பார்த்து நின்னபடி விளக்கேற்றணும். தெற்கு இந்த மாதிரி நின்றாதீங்க. அப்புறம் விரத நாட்கள்லாம் நீங்க சாமி கும்பிடும்போது தம்பதி சமேதராக அந்த பூஜை காரியங்களை செய்து அந்த பூஜை ரூம்ல நீங்க விழுந்து கும்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன். கோவில்லையும் அதே மாதிரி தான் தம்பதி சமேதராக விழுந்து கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. யாராவது வீட்டுக்கு வந்து திருமண அழைப்பிதழ் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் தம்பதி சமேதராக பெற்றுக்கொள்ள வேண்டும். தானம் தட்சணை இது மாதிரி கொடுத்தாலும் அதே மாதிரி தான். அடுத்தது பூஜை அறையில வந்து தண்ணி தினமும் நீங்க மாத்தி வைங்க. அந்த தண்ணி வந்து குறைவாக இருக்கக்கூடாது, அந்த பஞ்ச பாத்திரத்துல நிறைவா இருக்கணும். தினம் அந்த தண்ணி மறக்காம மாத்தி வைங்க. ஒரே ஒரு இல துளசி போட்டு வச்சிங்க அப்படின்னா வீடுகள்ல வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்கும். விளக்கேத்தி முடிச்ச பிறகு முதல்ல குலதெய்வத்தை சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை சொல்லி போற்றி அப்படின்னு நீங்க சொல்லணும். அதற்கு அப்புறம் தான் இஷ்ட தெய்வம் மற்ற தெய்வங்கள் எல்லாம் நீங்க வணங்கணும்.
ஒரு நாளும் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க மறக்கக்கூடாது. குலதெய்வத்தை மறந்தீங்க அப்படின்னாவே வீட்டுல வந்து செல்வ கடாட்சம் குறையும், பல கஷ்டங்கள் வரத்தொடங்கும். அதற்கப்புறமா சாமி கும்பிட்டு முடிச்ச பிறகு ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு, குருவி, அணில், புறா, நாய், பூனை, காகம், எதுக்கு வேணாலும் நீங்க உணவு வைக்கலாம். ஏழரை சனி தசை நடக்குது, அஷ்டமத்து சனி தசை நடக்குது அப்படிங்கிறவங்களாம் காகத்துக்கு உணவு கொடுத்தா நல்லது. எறும்புக்காவது கொஞ்சம் ஏதாவது ஒரு சர்க்கரையோ ஏதோ ஒன்று வச்சிங்கன்னா போதும். தினமும் ஒரு உயிரினத்துக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்து சாமி கும்பிட்டு முடிச்ச பிறகு சாப்பிட போறோம் அப்படின்னா சாப்பிடும்போது தப்பி தவறி கூட வடக்கு பார்த்து உட்காந்து சாப்பிட்றாதீங்க. உங்களுக்கு புகழ் வரணும் ஏதாவது ஒரு விஷயத்துல அப்படின்னா தெற்கு பார்த்து உட்காந்து சாப்பிடுங்க, புகழ் சேரும். செல்வம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிழக்கு மேற்காக அமர்ந்து சாப்பிடுங்க. சாப்பிடும் தட்டுல வந்து நமது இடது கை வந்து அந்த தட்டை லேசா அப்படி தொட்ட மாதிரி இருக்கணும். நம்மள பாதி பேர் என்ன சொல்லுவோம், தட்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா தட்டு அப்படின்னு சொல்றப்பயே தட்டுப்பாடு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வட்டு அப்படின்னு நம்ம சொல்லணும். தட்டை வந்து தட்டுன்னு சொல்லக்கூடாது. தட்டை நீங்க ஆங்கிலத்துல கூட பிளேட்டுன்னு சொல்லலாம். ஆனா எக்காரணம் கொண்டும் தட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே போல வீட்டில் வந்து அந்த தண்ணியை வந்து அதிகமாக பெண்கள் வந்து செலவு செய்யவே கூடாது. பைப்பை திறந்து விட்டு அப்படியே சர்ருன்னு தண்ணி பாட்டுக்கு போயிட்டு இருக்கும், பாத்திரம் தேய்ப்போம். அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் குறையும். அதே போல் வீட்டில இருந்து வெளியே போகிறோம் அப்படின்னா அந்த பைப்பெல்லாம் சரியாக மூடப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. தண்ணி வந்து சொட்டு சொட்டுன்னு சொட்டக்கூடாது, வீண் விரயம் வந்து வீட்டில் ஆயிட்டே இருக்கும். அடுத்தது படுக்கை அறை வந்து எப்பவுமே தூய்மையாக வச்சுக்குங்க. அதை நல்லா உதறி நீட்டாக வந்து பார்க்க அழகாக வச்சுக்குங்க. பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சுருக்கணும். சில பேர் எழுந்ததும் அப்படியே அந்த பெட்ஷீட்டை கூட மடிக்க மாட்டாங்க, அப்படி இருக்கக்கூடாது. பீரோ பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்காக எப்பவும் இருக்கணும். தென்மேற்கு மூலை, நிருத்தி மூலை அப்படிங்கிற இடத்துல தான் பீரோ இருக்கணும். பீரோ மேலே எக்காரணம் கொண்டு இரும்பு பொருட்கள், தேவையில்லாத துணிமணி இது மாதிரிலாம் போட்டு வைக்காதீங்க. கட்டில் இருக்குல்ல, அந்த கட்டிலுக்கு கீழேயும் இரும்பு பொருட்கள் இருக்கவே கூடாது. வீட்டில் வந்து மர சாமான்கள் இருக்குது, கட்லு, அலமாரி இது மாதிரி இருக்குன்னா அதில் வந்து எதுவும் சேதம் இல்லாமல் பார்த்துக்குங்க. அது மாதிரி சேதம் இருந்தது அப்படின்னா எதிர்மறை சக்தியை வந்து இழுக்கும். நல்லா இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வரும், பணம் வந்து வீண் விரயம் ஆயிட்டே இருக்கும். அடுத்து காலை மாலை ரெண்டு வேளை வந்து விளக்கேத்துங்க. இந்த விளக்கு ஏத்துறப்ப அந்த விளக்குல இருக்கக்கூடிய அந்த தீப ஒளியானது நம்ம வீட்டில் எதிர்மறை சக்திகள் உள்ள வராம அது வந்து அந்த விளக்கு ஒளி தடுக்கும். அடுத்தது இரவு உணவுல வந்து தயிர் சேர்க்காதீங்க. இது ஆன்மீக ரீதியாக லக்ஷ்மி வந்து நம்மளை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அறிவியல் ரீதியா பார்த்தா தயிர் வந்து டைஜஷன் ஆகாது, அதனால சொல்லப்பட்டிருக்கலாம். ஆக மொத்தத்துல தயிரை வந்து உணவுல சேர்த்துக்காதீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.